Hi friends, welcome to TNPSC shortcut. நான் உங்கள் கார்த்திக். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்து சாரி. நிறைய நண்பர்கள் வந்து shortcut வந்து டெய்லி போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க. பட் வந்து நானும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து டைம் இல்லை. ஷார்ட்கட்லாம் நிறைய இருக்குது, பட் வந்து போடுறதுக்கான டைம் வந்து எனக்கு இல்லை. ஸோ அது சுச்சுவேஷன் உங்களுக்கும் புரியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் கண்டிப்பாக வந்து போடுவேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றங்களோட சிறப்பு பெயர்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் நாடாளுமன்றத்தை வந்து எப்படி எப்படியான எந்தெந்த பெயர்களால் வந்து அழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ கிளாஸ் அந்த வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க, அண்ட் +1லேயோ +2லேயோ அதுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த நாட்டில் நாடாளுமன்றம் வந்து எந்தெந்த பெயரில் அழைக்கப்படுது, இதை எப்படி ஈஸியாக shortcut மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்த்துடலாம். First one Israel. இஸ்ரேலில் வந்து நெசட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கிறாங்க. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இசை பாடல்கள் வந்து ஹெட்செட்டில் தான் வந்து கேட்போம். இசை பாடல்களை வந்து ஹெட்செட்டில் வந்து கேட்போம். இசை, இஸ்ரேல் இசை வந்துருச்சா? ஹெட்செட், ஹெட்செட், நெசட் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Germany. ஜெர்மனியில் பண்டஸ்டாக் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மணி கொடுக்கலன்னு பண்டங்கள்லாம் ஸ்டாக் பண்ணிட்டாங்க. மணினா பணம், மணி கொடுக்கல அப்படின்னு சொல்லி பண்டங்கள் வந்து ஸ்டாக் பண்ணிட்டாங்க. ஸோ மணி மூலமாக மணி ஜெர்மனின்ட்டு வச்சுக்கலாமா? பண்டங்கள் ஸ்டாக், பண்டங்கள் ஸ்டாக், பண்ட ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பண்டங்கள் அப்படின்னா இந்த எல்லா பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை தான் பண்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பண்டங்கள் ஸ்டாக், பண்ட ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Japan. ஜப்பானில் டயட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நாடாளுமன்றத்தை. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அப்பாக்கள்லாம் வந்து டயட் மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அப்பாக்கள்லாம் ஏன்னா வயசாக இருக்கும்ல, ஸோ அவங்க டயட் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. ஸோ அப்பா மூலமாக அப்பா ஜப்பான், ஜப்பான்ட்டு வந்துச்சா. அதுக்கப்புறம் டயட் மூலமாக டயட் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Norway. நார்வேல ஸ்டோர்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டோர்ல எலி செத்த நாத்தமா நாறுதே, ஸ்டோர் முழுசும் எலி செத்த நாத்தமா நாறுதே. ஸோ ஸ்டோர்ல மூலமா ஸ்டோர்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் நாத்தமா நாறுதே, நாறுதே நார்வே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நேபாளம். நேபாளம் நாட்டில் வந்து ராஷ்டிரிய பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி வந்து அழைக்கிறாங்களாம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாலத்தின் மீது யாரும் வந்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ராட்சசி ஒருத்தி பஞ்சாயத்தை வந்து கூட்டுறா. பாலத்தில் மீது யாரும் செல்லக்கூடாதுன்னு ராட்சசி பஞ்சாயத்தை கூட்டுறா.
பாலம் மூலமாக நேபாளம்ட்டு வச்சுக்கலாம். ராட்சசி பஞ்சாயத்தை கூட்டினால் ராட்சசி பஞ்சாயத்து ராஷ்டிரிய பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Pakistan. பாகிஸ்தானில் தேசிய சபை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தேசிங்கு ராணியை சபையில் பார்த்ததுமே வந்து கிஸ் கொடுத்துட்டேன். தேசிங்கு ராணியை சபையில் பார்த்ததுமே கிஸ் கொடுத்துட்டேன். தேசிங்கு ராணி, தேசிங்கு ராணியை சபையில மூலமாக தேசிங்கு ராணி சபை, தேசிய சபை வந்துருச்சா? பார்த்ததும் கிஸ் கொடுத்தேன், பார்த்ததும் கிஸ் கொடுத்தேன் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Russia. ரஷ்யாவில் டூமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, டூமாங்கோலி மாதிரி இருக்கா அவளை போய் ரசிக்கிறியேடா, டூமாங்கோலி மாதிரி இருக்கா அவளை போய் ரசிக்கிறியேடா. டூமாங்கோலி மூலமா டூமாங்கோலி டூமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா? ரசிக்கிறியே, ரசிக்கிறியே மூலமா ரசிக்கிறியே ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one America. அமெரிக்காவில் வந்து காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அம்மா வந்து அக்காவை வந்து காக்கி ட்ரெஸ்ல பார்த்ததும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா அக்காவை வந்து காக்கி ட்ரெஸ்ல பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதாவது தன் மகள் வந்து போலீஸ் ஆகி காக்கி ட்ரெஸ் போட்டு வருவாங்க. ஸோ அதை பார்த்து அம்மா வந்து அக்காவை காக்கி ட்ரெஸ்ல பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அம்மா அக்காவை மூலமா அம்மா அக்கா அமெரிக்கா வந்துருச்சா? காக்கி ட்ரெஸ்ல காக்கி ட்ரெஸ் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, என் தென்னை மரத்துல ஏறுனா எல்லாருக்கும் ஆப்பு தான் அப்படின்னு நாட்டு மக்களுக்கு வந்து மன்றத்தை கூட்டி கூறினேன். என் தென்னை மரத்துல ஏறுனா எல்லாருக்கும் ஆப்பு தான் அப்படின்னு நாட்டு மக்களுக்கு மன்றத்தை கூட்டி கூறினேன். என் தென்னை மரத்துல ஏறுனா ஆப்பு, என் தென்னை மரத்துல ஏறுனா ஆப்பு. ஸோ தென்னை மரம் ஆப்பு மூலமா தென்னாப்பிரிக்கா வந்துருச்சா? நாட்டு மக்களுக்கு மன்றத்தில் கூறினேன் மூலமா நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Switzerland. சுவிட்சர்லாந்தில் கூட்டாட்சி சபை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சுவிட்ச் போட்டதுமே வந்து கூட்டமாக வந்து மின்விளக்குகள் வந்து எரிந்தன. இப்போலாம் வந்து ஒரு சுவிட்ச் போட்டாலே சரி கூட்டமாக வந்து பல மின்விளக்குகள் வந்து எரியும். ஸோ ஒரு சுவிட்ச் போட்டதும் சுவிட்ச் மூலமாக சுவிட்சர்லாந்து வந்துச்சா? கூட்டமாக சபையில் வந்து மின்விளக்குகள் எரிந்தன மூலமாக கூட்டாட்சி சபை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக டென்மார்க். டென்மார்க்கில் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா போக்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, என்னுடைய ஆக்டிங்க்கு வந்து 10க்கு 10 மார்க் வந்து கொடுத்தாங்க. என்னுடைய ஆக்டிங்க்கு 10க்கு 10 மார்க் கொடுத்தாங்க. ஸோ ஆக்டிங் மூலமாக ஆக்டிங் போக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். 10க்கு 10 மார்க் மூலமாக 10 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Britain. பிரிட்டனில் வந்து பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பார்சலை பிரி, அவ்வளோதான். பார்சலை பிரி, பார்சல் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பிரி மூலமாக பிரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை ஒரு 2 டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், ஈஸியாக வந்து மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். இதை நீங்கள் shortcut இல்லாமல் பார்த்தா படிச்சிங்க அப்படின்னா படிச்சிடலாம், ஈஸி தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும், எதுக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடும். பட் நம்ம shortcut வந்து நீங்கள் மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்ல, ஒரு டைம் அப்படியே பார்த்தீங்க, 2 டைம் பார்த்தீங்க அப்படின்னா போதும், ஈஸியாக எக்ஸாமில் வந்து ஆப்ஷன் பார்த்து ஈஸியாக வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ படிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அண்ட் மறக்கவும் மறக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து சோசியல் சயின்ஸுக்கு வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட மொத்தம் 200 முக்கிய தலைப்புகளுக்கு வந்து shortcut போட்டு shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது ஒவ்வொரு டாப்பிக்குமே ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கு படித்தாலும் சரி, இந்த 200 டாப்பிக்கும் வந்து ரொம்ப முக்கியமானது, நீங்கள் படித்தே ஆகணும். ஸோ இது ஒவ்வொரு டாப்பிக்கும் ரொம்ப முக்கியம். அதே அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், படித்ததுக்கப்புறமும் மறக்கவும் மறக்காது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ பிடிஎஃப் மெட்டீரியலாக இருந்தாலுமே இது ரொம்பவே உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதோட சாம்பிள் பிடிஎஃப், அதாவது எந்தெந்த 200 டாப்பிக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சாம்பிள் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.